இங்கே பார்த்தீங்களா, பணக்காரன் வந்துட்டு ஒரு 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 விலங்கை விலை கொடுத்து வாங்குவான். ஆனால் அதுக்கு வந்து முறையான அன்பும் பாசமும் அதுக்கு வந்து கிடைக்காது. அவனை வந்துட்டு அதை அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொருள், காஸ்ட்லியாக வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான். மற்றபடி அது வந்து பாசமாலாம் பார்த்துக்கிற மாட்டாங்க. அதோட உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் ஒரு ஏழையாகப்பட்டவன் அவன் வந்துட்டு பார்த்துக்கிறீங்களா, ஒரு உணர்வு உள்ள ஒரு ஜீவனை வந்து தன்னுடைய வீட்டில் உள்ள ஒரு குழந்தையா பார்த்துட்டு அதை வந்துட்டு ஏற்றுறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்ன பட்சத்தில் அது வெயிலில் இருக்கும் அப்படின்ட்டு கொடையை வச்சு விரித்து அதுக்கு ஒரு நிழலை கொடுத்து அதை வந்து வச்சுட்டு போயிட்டுருக்காப்புல. பாருங்கள் எப்படி ஒரு மனநிலைமையில் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்ற பாருங்கள். இன்றைக்கி வாழ்க்கையில் ஏழை இவங்க வந்து நம்ம வந்து உண்மையான அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் பணக்காரன் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வியாபாரத்துக்காக பார்ப்பான், இல்லாட்டி ஒரு நம்ம வந்து ஒரு அழகுக்காக வச்சுருப்போமே தவிர இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் முறையான பாசத்தையும் அன்பையும் வழங்குறதுக்கு வந்து அவனால் முடியாது. அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அழகு பொருளாக தான் பார்க்கப்படுமே தவிர உண்மையான அன்பை வந்து அவனால் வெளிப்படுத்த முடியாது. அவன் அதோட உணர்வுகளையும் அவனால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு. நிறையா வீடியோ அந்த மாதிரி இருக்குங்க. ஒரு அதே மாதிரியே இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு போயிருக்காரு. மாட் மாடுகளை வந்துட்டு வெயிலில் வந்து விட்டுட்டு போகாமல் அது வந்து ரொம்ப அதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஏதோ விரித்து ஒரு சணல் சாக்கோ என்னமோ கோணி சாக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை விரித்து அதுக்கு வந்து நிழல் கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம வெயிலில் நிற்கல, அதே மாதிரி நம்மளுடைய வாயில்லா ஜீவன் நம்மளுடைய மாடுகளும் வந்து வெயிலில் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து அதுக்கான இதை கொடுத்துட்டு போயிருக்காரு. பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அவனால் முடியுமா? ம் பாருங்கள், இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட். இந்த மாதிரி ஒரு மனிதர்களும் நம்ம வந்து சமுதாயத்தில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. இந்த இந்த நாடு இந்த நாட்டில் வந்து.